ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, பிழையற்றதும் பரிசுத்தமானவர்களாய் இருங்கள். Be blameless and holiness. ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. மக்கெதோனியா நாட்டில் இருக்கக்கூடிய தெசலோனிக்கே என்கிற சபையிலே இருந்த விசுவாசிகளுக்கு பரிசுத்த பவுல் இந்த ஜெபத்தை அவர்களுக்காக ஏறெடுக்கிறார். விசுவாசிகளை பற்றிய தேவ நோக்கம், அதை கொண்டு பவுல் பாரத்தோடு ஜெபம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக மீண்டும் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் ஆயத்தப்பட வேண்டும். ஆயத்தத்தில் முக்கியமான ஒன்று, இயேசு வரும்போது விசுவாசிகள் பிழையற்ற பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் பிழையற்ற பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தகுதியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஞானஸ்நானம் எடுத்துவிட்டு எப்படி வென்றாலும் வாழலாம் என்று இல்லாதபடி ஆண்டவருடைய வசனத்தின்படி நாம் கர்த்தருக்கு பிரியமாக, சாட்சியாக, பிழையற்றவர்களாக, பரிசுத்தமானவர்களாக வாழும்போது இயேசு வரும்போது நாம் அவருடைய சமூகத்திலே காணப்படும். ஏன் ஆண்டவர் நம்மை பரிசுத்தம், பிழையற்ற பரிசுத்தமாய் இருக்கும்படி ஆண்டவர் நமக்கு தகுதியை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்றால், ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சிந்திய பரிசுத்த இரத்தத்தினாலே நம் பாவங்களற கழுவி நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமான பிள்ளைகளாக நம்மளை மாற்றியிருக்கிறார். வெளிப்படுத்தல் ஒன்று ஏழு வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்க அது நீதியும் உண்மை உள்ள இரத்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் நம்மை பாவ சேற்றாகிய உளையான சேற்றிலிருந்து அவர் நம்மை தூக்கி எடுத்து நம் நாற்றமெல்லாம் போக நம்மை கழுவி சுத்திகரித்து நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக ஆண்டவர் நம்மை மாற்றியிருக்கிறார். ஆகவே நாம் தொடர்ந்து பரிசுத்த நிலைமையிலே வாழ நம்மை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும்.
அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற தகுதி, லக்கு. முதலாவது பார்க்கிறோம், பிழையற்ற அல்லது குற்றமற்ற, வித்தவுட் ஸ்பாட் வித்தவுட் பிளேம். பழைய ஏற்பாடு காலத்தில் ஒரு மிருகம் பலி செலுத்தப்பட வேண்டுமானால் கொண்டு வருகிறவர்கள் ஆசாரியனிடத்தில் அதை கொடுக்க வேண்டும். ஆசாரியன் அதை தலை முதல் பாதம் வரைக்கும் அதை பரிசோதனை செய்வார். அதிலே பழுதொன்று இருக்கக்கூடாது. அந்த மிருகம் குருடாகவோ அல்லது ஊமையாக ஊனாகவோ இருக்கக்கூடாது. நசல் கொண்டதாக வியாதிப்பட்டதாகவும் சிக்கா இருக்கக்கூடாது. அப்போ பழுதற்ற பலியைத்தான் நாம் செலுத்த வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதைத்தான் கர்த்தர் அங்கீகரிப்பேன் என்று சொல்கிறார். அதை அந்த பலியைத்தான் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார், அங்கீகரிக்கிறார். கர்த்தருக்கு செலுத்தப்படும் பலி பழுதற்றதாக இருக்க வேண்டும் என்று லேவியராகமம் ஒன்று மூன்றாவது வசனம், பத்தாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஆறாவது வசனம், நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனம் ஆகிய இடங்களிலே பல இடங்களிலே சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். எபிரேயருக்கு நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் தம்மை பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். எதற்காக? நாம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக. கர்த்தர் நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றியிருக்கிறார். நாம் அவர் சமூகத்திலே நின்று ஊழியம் செய்வதற்கு, ஆராதனை செய்வதற்கு, அவரை மகிமைப்படுத்துவதற்கு, அவருடைய பிரசன்னத்தில் வருவதற்கு கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார். அதற்கு நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற, டெட் ஒர்க்ஸ், செத்த கிரியைகளற நம்மை சுத்திகரித்திருக்கிறார். அவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரித்திருக்கிறது. ஆகவே நம்முடைய மனசாட்சியில் உணர்வற்று கிடந்த நாம் அந்த செத்த கிரியைகளற நம்மை கழுவி நீக்கி இன்றைக்கு நம்மை உணர்வுள்ளவர்களாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ள வந்திருக்கிறது. ஆண்டவர் ஆராதிக்கவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் இன்றைக்கு நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நம்மை அவருடைய சமூகத்தில் ஊழியம் செய்ய நமக்கு கிருபை தருகிறார். இரண்டாவது காரியம், பரிசுத்தமான ஹோலினஸ் வித்தவுட் சின், மாசற்ற.
Faultless, set apart for God. பரிசுத்தமான என்பது ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை இங்கு ஆண்டவர் சொல்கிறார். இப்ப சபையார் பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சபை என்றால் எக்லீசியா என்று அர்த்தம். அதாவது உலகத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்களின் கூட்டம். நாம் இந்த உலக பழக்க வழக்கங்களுக்கு, பாரம்பரியங்களுக்கு நம்மை மீட்டு ரட்சித்திருக்கிறார். ஆகவே நாம் மாறுபாடான இந்த சந்ததி விட்டு விலகி நம்மை ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே இந்த இப்படிப்பட்ட இந்த உலக காரியங்களிலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, இந்த உலக பழக்க வழக்கங்களுக்கும் பாரம்பரியங்களுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் சாங்கிய சடங்காச்சாரங்களுக்கும் நாம் ஒருபோதும் ஒத்து போகாதவர்களாக நாம் வாழ வேண்டும். அதுதான் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. அப்போ தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ. So dedicate ourselves to God. ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து வாழ வேண்டும். இது ஆண்டவருடைய ஆலயமாக, நம்முடைய சரீரம் ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருப்பதனாலே ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த சபை, தெசலோனிக்கேயில் இருந்த சபை மக்கள் கிறிஸ்துவின் வருகை குறித்து எண்ணம் இல்லாதவர்களாக பாவம் செய்து வெது வெதுப்பான நிலையிலே இருப்பதை குறித்து பவுல் மிகவும் கவலைப்பட்டார். ஆண்டவரும் அந்த மக்களை குறித்து மிகவும் கவலைப்படுகிறார், வேதனைப்படுகிறார். ஆகவே அவர் இவ்விதமாக ஜெபித்தார். அவர்களை குற்றமற்றவர்களாக காக்கும்படிக்கு அவர் ஜெபம் பண்ணுகிறார். ஆகவே தான் இவ்விதமாக ஜெபித்து மக்களை எப்படியாகிலும் அந்த பரிசுத்தத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று பவுல் விரும்பினார். இயேசு கிறிஸ்துவும் இதே காரியத்தை வெளிப்படுத்துகிறார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ஓரு வசனங்கள் வரைக்கும் பார்க்கும்போது அங்கேயும் ஒரு உதாரணத்தோடு கூட கர்த்தர் இங்கே சொல்கிறார். இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் மத்தேயு இருபத்தி ஐந்து ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள் வரைக்கும் அங்கே வாசிக்கும் போது பத்து கன்னிகைகளை குறித்த உவமையிலும் ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். ஆகவே ஆயத்தப்பட வேண்டும், இயேசுவின் வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று அங்கே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையினால் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆகவே விசுவாசிகள் விழிப்புடனும் ஆயத்தத்துடனும் இருக்க வேண்டும். அதற்குரிய உதாரணத்தையும் இயேசு இங்கே சொல்லியிருக்கிறார்.
மணவாளன் வந்தபோது ஆயத்தமாய் இருந்த கன்னிகைகள் அவரோடு கூட பரலோகத்துக்கு சென்று விட்டார்கள். கதவு மூடப்பட்டது. ஆயத்தம் இல்லாத அந்த ஐந்து கன்னிகைகள் அவர்கள் எங்களுக்கு திறக்கப்பட வேண்டும் என்று வந்தபோது அவர்களுக்கு திறக்கப்படவில்லை. கதவு பூட்டப்பட்டது. ஆகவே ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு கதவு பூட்டப்பட்டது, அடைக்கப்பட்டது. அவர்கள் வெளியே நின்று விட்டார்கள். அவர்களுக்கு உள்ளே வர அனுமதி கிடைக்கவில்லை. ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வரப்போகிறார். நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு விசுவாசியிடத்திலும் தகுதியும் தரத்தையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். The quality and the qualify. ஆகவே மிக முக்கியமானது விசுவாசிகளுடைய வாழ்க்கையில். அதுக்கு ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற தகுதிகள் என்னென்ன? முதலாவது தகுதி பார்க்கிறோம், மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ள வேண்டும் என்று சொல்கிறார். யூதா எழுதின நிருபம் இருபத்தி மூன்றாவது இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கர்த்தர் நமக்கு உண்டு. அந்த நல்ல கர்த்தரை நீங்கள் விசுவாசியுங்கள் அருமையானவர்களே. இப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? Hating the garment spotted by flesh. மாம்சத்தால் கரைப்பட்ட இந்த வஸ்திரத்தை வெறுத்து தள்ள வேண்டும் என்று சொல்கிறார். பழைய ஏற்பாடு காலத்தில் தேவாலயத்தில் ஊழியம் செய்யக்கூடிய ஆசாரியர்கள் சணல் நூலினால் செய்யப்பட்ட ஏபோத்தை அணிந்து அவர்கள் அங்கே ஆண்டவருக்கு என்று ஊழியம் செய்தார்கள். அந்த அவர்கள் போட்டிருக்கிற அந்த வஸ்திரத்திலே எவ்விதமான கரையும் அங்கே பட பட்டுவிடக்கூடாது. அப்படி கரைகளோடு கூட அங்கே உள்ளே போய் ஊழியம் செய்யக்கூடாது என்பதுதான் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கட்டளை. ஆகவே அப்படி ஒருவேளை கிரீஸோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு க கரையோ, கரியினால் கரையோ, ஒரு பொருளினால் கரையோ பட்டு அந்த உடையோடு கூட அவன் ஊழியம் செய்வானானால் அவன் தண்டனைக்குரியவனாய் மாறுகிறான். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அந்த நாட்களில். இங்கே யூதா சொல்லும் மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரம் என்பது அசுத்தமாக பேசிக்கொள்வது, ஃபில்தி கான்வர்சேஷன். ஆண்டவருக்கு பிரியமில்லாத அசுத்தமாக பேசிக்கொள்ளக்கூடிய காரியங்களைத்தான் இங்கே மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரம் என்று சொல்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது என்று வசனம் சொல்கிறார். ஆகவே நாம் பரியாசம் செய்தோ அல்லது மற்றவருடைய மனதை புண்படக்கூடிய வார்த்தைகளையோ நாம் பேசக்கூடாது. கேலி கேலி செய்வதோ அல்லது மற்றவர்கள் மனநோக பேசுவதோ இப்படிப்பட்ட காரியங்களை பேசக்கூடாது.
இயற்கைக்கு மாறான பாலியல் இச்சைகள், அன்நேச்சுரல் லஸ்ட், இவைகளெல்லாம் நாம் தூக்கி எறிய வேண்டும், வெறுத்து தள்ள வேண்டும். புறங்கூறுதல், கோட் சொல்லுதல். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது இருபத்தி ஓராவது வசனங்களை வாசிக்கும்போது அங்கே ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஸ்லாண்டர்ஸ், காசிப், புறங்கூறுதல், கோட் சொல்லுதல். மற்றவர்களை குறித்து தவறாக பேசக்கூடாது. இல்லாத ஒருவரை குறித்து நாம் பேசுவது தவறு. கோள் சொல்லுதல், ஒருவரை குறித்து அவதூறாக பரப்புவது, இவைகளெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் வார்த்தை நமக்கு போதிக்கிறதை பார்க்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கலாம், இப்படிப்பட்டவர்களோடு நாம் பழகி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட செயல்களை செய்யாதபடிக்கு அவைகளை வெறுத்து தள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்து impurity, sexual immorality, indecent behaviour, அசுத்தம், வேசித்தனம், காம விகாரம், இவைகளை நாம் வெறுத்து தள்ள வேண்டும். இவைகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. லீவ் ஃப்ரம் பேட் கம்பெனி. எந்த அளவுக்கு நாம் இப்படிப்பட்ட தவறான காரிய மனுஷன்களை விட்டு நாம் வெளியே உதறி தள்ளிவிட்டு நாம் வெளியே வர வேண்டும். Flee from all appearance of evil. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் பொல்லாங்காய் தோன்றுகிறவர்களை விட்டு விலகி நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உதாரணத்துக்கு பழைய ஏற்பாடு காலத்திலே லேவியராகமம் பதிமூணாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களை அங்கே வாசிக்கும் போது குஷ்ட தோஷம் உள்ள வஸ்திரங்களை குறித்து ஆண்டவர் அங்கே பேசுகிறார். கம்பளினால செய்யப்பட்ட உடையோ அல்லது நூலினால் செய்யப்பட்ட உடையோ அல்லது வேறு எந்த விதமான வஸ்திரமாகிலும் அந்த வஸ்திரம் அதிலே தோஷம் காணப்படாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். மிக நீண்ட நாட்களாக மடித்து வைக்கப்பட்டவை, மிக நான் நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாதவை, இப்படிப்பட்ட வஸ்திரங்களிலே தோஷம், ஃபங்க்ஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட காரியங்களை அவர் என்ன செய்கிறார்? ஆண்டவர் என்ன சொல்றார்னா, அவைகளை கழுவி பார்க்க வேண்டும். சிவப்பு நிறமாக, பச்சை நிறமாக அவைகள் துணிகளிலே காணப்படும். அவைகளை துவைத்து வாஷ் பண்ணும் பொழுது மீண்டுமாக அது அங்கே இருக்குமானால் அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று, அதை எரித்து விட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட மாம்சத்தால் கறைப்பட்ட வஸ்திரத்தை வெறுத்து தள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே.
அப்ப நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அவர்கள் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இயேசுவை தரித்து கொண்ட நாம், you have put on Christ, இயேசுவை தரித்து கொண்ட நாம் இயேசுவுக்கு பிரியமாக வாழ வேண்டும். இயேசுவின் சாயலாக நாம் மாற வேண்டும். இயேசுவை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கொலோசியர் மூன்று பத்திலே வாசிக்கிறோம், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக பூரண அறிவை அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டீர்களே என்று பவுல் சொல்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அவர் புது சிருஷ்டியாக மாற்றியிருக்கிறார், புது மனிதனாக அவர் மாற்றியிருக்கிறார். நமக்குள்ளே புதிய காரியங்கள் காணப்பட வேண்டும், ஆவிக்குரிய காரியங்கள். நாம் இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற வேண்டும். ஆகவே அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய பரிசுத்தம், அவருடைய நீதி, அவருடைய ஒழுக்கம், இவைகளெல்லாம் நமக்குள்ள வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது காரியம், அவரை வேதனைப்படுத்துகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி ஓட வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, எல்லாவற்றையும் விட்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு நாம் ஓட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாலுல வாசிக்கிறோம், ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். Flee from idolatry. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை நாம் வேறு யாருக்கு கொடுத்தாலும் அது விக்கிரக ஆராதனை தான். பொருளாசை என்பது ஒரு விக்கிரக ஆராதனை தான். ஆகவே நாம் இவைகளெல்லாம் விட்டு விலகி ஓட வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. நாம் எங்கேயாவது அழைக்கப்பட்டிருக்கும் போது, ஒரு பண்டிகையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது அங்கே ஆண்டவரை வேதனைப்படுத்தக்கூடிய தவறான காரியங்கள் இருக்குமானால் நாம் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட வேண்டும். இல்லை, நான் வேடிக்கை பார்த்தேன், நான் ஒன்றும் செய்யவில்லை, நான் பேசாமல் நின்று கொண்டிருந்தேன் என்று என்பதெல்லாம் நம்முடைய வேலை அல்ல. நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டுமானால் கர்த்தரை வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்களை விட்டு நாம் விலகி ஓட வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நெருப்புண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் புதிய ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு எழுதி அனுப்பினார்கள். ஆகவே இந்த மூணு முக்கியமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். ஆகவே விக்கிரக ஆராதனை படைத்தவைகளுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும்.
வசனம் சொல்கிறது ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில், விக்கிரகம் ஒரு பொருள் இல்லை, ஆனால் அவைகளை அவைகளுக்கு படைக்கிறவர்கள் பேய்களுக்கே படைக்கிறார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த காரியத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரத்தத்திற்கு விலகி இருக்க வேண்டும். நெருங்குண்டு செத்ததுக்கு, தானாய் செத்து போனது, வியாதினால் மரித்து போனது, ஆக்சிடென்ட்னால் அடிபட்டது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. வேசித்தனத்துக்கு நீங்கள் விலகி ஓட வேண்டும். ஸோ ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறதை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். Flee fornication, keep away from the desire of the flesh என்று இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்கிறது. இப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் வேசித்தனத்துக்கு விலகி ஓட வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பே இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாக பாவம் செய்கிறான். ஆகவே நாம் ஜாக்கிரதையாக, ஆண்டவருடைய பிள்ளைகள் மிகவும் ஜாக்கிரதையாக நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சரீரத்தில் தான் ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். இந்த சரீரத்தை தான் இயேசு வரும்பொழுது அவர் உயிர்த்தெழ செய்ய போகிறார் அல்லது மறுரூபமாக்கப் போகிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, சரீரத்தை நீங்கள் அற்பமாக எண்ணக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. மூன்றாவது காரியம், உன் இருதயத்தை காத்துக்கொள். மூன்றாவது ஆயத்தமான காரியம் என்னன்னா, இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், தேவனிடத்தில் அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று வசனம் சொல்கிறது. இருதயத்திலிருந்து தான் ரட்சிப்பின் ஊற்று அது புறப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த இருதயத்தை நாம் சுத்தமாக பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். Keep your heart with all diligence, for out of it are the issues of life. அதிலிருந்து தான் ஜீவ ஊற்று புறப்படுகிறது என்று வசனம் சொல்கிறது. இன்னொரு மொழிபெயர்ப்பு பேசிக் இங்கிலீஷில் இப்படி சொல்லப்படுகிறது, And keep watch over your heart with all care, so you will have life. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கெட்ட சிந்தனைகளுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. தவறான சிந்தனைகளுக்கு, எதிர்மறையான சிந்தனைகளுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நாம் நம்முடைய எண்ணங்களை சுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்திலே வாசிக்கிறோம், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று தாவீது கெஞ்சுகிறார். தாவீது பாவம் செய்த பொழுது அவருடைய ஆத்துமா மிகவும் கதறினது. அவன் கர்த்தரை விட்டு அவன் பிரிக்கப்பட்டவனாக அவன் கதறினான். அப்பொழுதுதான் அவன் தன் தன்னை அர்ப்பணித்து சொல்லுகிறான், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கெஞ்சுகிறான். நிலைவரமான ஆவியை எனக்குள்ள தாரும், பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதேயும் என்று கெஞ்சுகிறான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் ஆண்டுடைய ஆண்டவர் நமக்குள்ள சுத்த இருதயத்தை சிருஷ்டித்திருக்கிறார். நாம் அதை பரிசுத்தமாய் தொடர்ந்து காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இருதயத்திலிருந்து புறப்படுகிறவைகளே நம்மை தீட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து வரும்போது பிதாவுக்கு முன்பாக நம்மை குற்றமற்றவர்களாக நிறுத்துவதற்கு இயேசு வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் குற்றமற்றவர்களாக உங்கள் இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள் என்று பவுல் எழுதுகிறார். நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இந்த கடைசி நாட்களிலே இந்த கடைசி நாட்களிலே இதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அவர் வரும்பொழுது நாம் பிழையற்றவர்களாக பரிசுத்தராக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். அருமையானவர்களே, அவருடைய மகிமைக்குள் பிரவேசிக்கும் பொழுது அதை காட்டிலும் ஒரு பெரிய மகிழ்ச்சி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஆகவே நாம் நம்மை அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நாம் அவரிடத்தில் சாமு அவர் சமூகத்திலே காணப்பட நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இது அருமையான உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ கர்த்தர் உதவி செய்யும். இந்த உலகத்திலே பாவமும் அநீதியும் அக்கிரமமும் நிறைந்த இந்த உலகத்திலே தங்களை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ளுகிற தேவ பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. அவங்களுக்கு எதிராய் வருகிற பாவ சோதனைகளிலும் அவங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா தீமையான காரியங்களை விட்டு விலகி நீர் அவங்களை காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு நன்றி. அற்புதம் செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தப்படுத்துங்க. அவர்கள் உம்முடைய வருகைக்கு விழிப்புடனும் ஆயத்தத்துடனும் ஜெபத்துடனும் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.